விநாயகர் துதி. குள்ள குள்ளனே குண்டவைரோனே வெள்ளை பிள்ளையாரே விநாயகமூர்த்தியே, கருத்த பிள்ளையாரே கற்பகமூர்த்தியே, செவத்த பிள்ளையாரே சிவலிங்கமூர்த்தியே, பச்சை பிள்ளையாரே மரகதமூர்த்தியே. ஸ்ரீமுத்தாளம்மன்பாடல். நிறை மங்களம் நீடு வேண்டின், குறைவிலா செல்வம் வேண்டின், வரையிலா கல்வி பெருக வேண்டின், குற்றமிலா செய் வேண்டின், தீதிலா நட்பும் சுற்றமும் வேண்டின், சீர்மிகு கொப்புடையாள் சந்நிதி முன் நின்று அருளும் அருள்மிகு வார்குழல் வல் வள்ளி முத்தாளம்மன் கழலடி சரணம் சேர் நாளுமே. முத்து நகை புரியும் மோகனத்தாளை முக்கோணத்தாளை சித்தமிசை வேவி சித்தமிசை மேவி நடமிடும் நடனமர்த்தினியை புற்றுன் உலாவும் கண்ணி போற்றிடும் புனித இதனை நித்தமேயான் அத்திமுகனே அடியினை பாடிட கற்பகமாய் கனிவாயே கற்பகமே. புத்தி நிறைவாளை பூதலங்காப்பாளை புற்றுள்ளாடுவாளை சத்தியங்காப்பாளை சங்கடம் தீர்ப்பாளை நித்தியத்தாளை சங்கரியை சத்துவ குணத்தாளை சாம்பவியை சக்தியை நாளுமே சுற்றியே கதியென கழவினை பற்றியே வருவார் இல்லை கலியே. கலியே இன்றி காப்பாளே காலமெல்லாம் கண்ணிமை என பலியே விரும்பாளே பாவமே இல்லாளே நாளும் பலியார் தொல்லையின்றி காப்பாளே வல்லமையாவும் தந்தருள்வாளே புவிதனில் ஏறி நிற்பவளே பூதலமெல்லாம் கருணை பொழிவாளே. பொழிவாளே பொன்மாரிதனை பூதலஞ்செழிக்கவே தருணமே அளவிலாது அருள்வாளே அன்பில் நின்றவளே கழனிதனை கண் பார்த்தே காலத்தே கருணை மாறி எனக் காப்பாளே வழியின்றி தவிப்போர்க்கு அன்னையாய் வந்தருள்வாய் அன்புடனே. அன்புடனே அருளிடுவாளே ஆனந்தமெல்லாம் தந்திடுவாளே நாளும் இன்முகம் காட்டி இருவினை களைவாளே துன்பமெல்லாம் துடைத்தே துயரினை களைத்தே தூக்கமின்றி காப்பாளே அன்னையென கொண்டாடி நிற்போர் குடிதனில் சுடராகி நிற்பாளே. சுடராகி நிற்பாளே நீங்கா துன்பமெல்லாம் நீக்கியே காலமெல்லாம் பொற்பாதம் குலுங்க நடைபயின்று வருவாளே அற்புதம் யாவும் காட்டுவாளே ஆரணங்கியர்க்கு மனைமாலை தருவாளே சொற்பதம் யாவும் காத்து சுகமனைத்தும் நல்குவாளே முத்தான நாயகியே. முத்தான நாயகியாகி நிற்பாளே மூவினை போக்குவாளே முச்சுடராகி சத்தான வாழ்வு வாழ்பவளே சபலமெல்லாம் களைவாளே வித்தான நாயகி வினை வீணையாவும் போக்கியே விடமனைத்துங்களைவாளே வினையாவும் போக்கியே விடமனைத்தும் களைவாளே. முத்தான செல்வித்தாகி வருவாளே மோகனவல்லியாய் திகழ்வாளே. முத்தான சொல்வித்தாகி வருவாளே மோகனவல்லியாய் திகழ்வாளே. திகழ்வாளே அறமாகி வருவாளே அன்பெல்லாம் சொரிவாளே. இகழ்வாரை இன்னனு இன்னலுள் ஆழ்த்தியே இருளுள் மூடியே அகமிசை கொண்டோரை மகிழ்வினில் ஆழ்த்தியே அகந்தை தனை களைவாளே. ஜெகமிசை செப்பரிய சித்தமெல்லாம் புரிவாளே சிங்கார வல்லியே. சிங்கார வல்லியே ஞான சிவஞான ரூபியே சிவானந்தம் அருளும் நாயகியே. பொங்கரவு பூசித்திடும் புண்ணிய வடிவானவளே புயங் புங்கையத்தான் போற்றும் பரிபூரணியே பக்தர்கருளும் முத்தாளம்மன் நாயகியே. நாளும் அங்கமெல்லாம் மறைந்தருளும் அருள் உருவத் திருமேனி ஆனந்த வடிவாளே. ஆனந்த வடிவாளே அநீதிகளை களைவாளே அன்பரு கருள்வாளே. கானக்குயிலே கற்பகமே கயற்கண்ணியே கருமாரியே வானவர் தொழுதேத்தும் வல்லபைத்தாளே வல்ல வல்லார் போற்றும் சொல்லொளியே. மோகன நிலை உள்ளாளே முக்காலங்காப்பாளே முடிவில்லா வரையாளே. வரையாளே வரையிலா வரைதனை தருவாளே அருளினைச் சொறிவாளே. கரையிலா கண்ணி தமிழாகி வருவாளே கனியாளே நாவினில் நிறையானம் மருளியே நீங்கா செல்வமுடு நிலையான கல்வி ஈவாளே. வரைவாளே அரிய முத்தினை அறிவினில் வரைந்து அறிவினை திருவாளே. வரைந்து அறிவினை தருவாளே. தருவாளே தனமுடு வாழ்வும் தன் அடிதொழுபோர்க்கு குறையற்ற திருவாகி வருவாளே தீங்கின்றி காப்பாளே உருவத்துள் ஓயா. பிணியாவும் போக்கிடுவாளே அவனியாவும் அருள்வாளே அவனியே. கருமாயை போக்கியே கலியாவும் நீக்கியே களிப்பினை ஈவாளே. ஈவாளே ஈடில்லா ஞானமுடு அருளும் அன்பர்க்கு அருளியே. பாலினை பொழியச் செய்வாளே திருப்பாதமது காட்டி சேவித்து நிற்போர் சிந்தை நிறைவாளே சிறுமியாய் சித்தம் கழித்திடுவாளே. ஆவிகள் தொல்லை அகற்றுவாளே அடங்கா முனியும் அடக்குவாளே. அடக்குவாளே அசுரம் போக்குவாளே அமைதி ஈந்து பொல்லாங்கினை மடக்குவாளே. மாயமெல்லாம் நீக்கியே மகிழ்வினை தருவாளே. கடக்கவே பந்தமதுள் துன்பமெல்லாம் தீந்தே பரிவுடன் வந்திடுவாளே. நாயிடக்கினை ஒடுக்குவாளே ஓங்காரமாய் நின்றொழிப்பாளே.
நின்றொழிப்பாளே நாவினில் நீங்காதே சித்தம் நிர்மூலமாய் கன்றெனக் கதரும் அடியார்க்கு கை கபிலையாய் அருள்வாளே என்றென்றும். இனிதான வாழ்வழித்து வையகத்தே பத்துடம் நூறும் பல்க நல்கியே குன்றா ஒளியாய் குடிதனில் திகழ்ந்தே மாயமது வினை போ மாயமது வினை போக்குவாளே போக்குவாளே. பழையெல்லாம் காவல் கருப்பன் புடைசூழ நின்றுலா நின்றுலாவி நீக்குவாளே வறுமையினை நீங்கி வாழ்வினில் பெருக்குவாளே. திருவினை பேராதரவு எல்லாம் அளிப்பாளே சலியாத பெருவாழ்வளித்தே கருக்குவாளே விளையெல்லாம் வினையெல்லாம் ஞானம் திறப்பாளே பஞ்சபூத நாயகியே. பஞ்சபூத நாயகியாய் பரிமளிக்கும் நாதாந்த பள்ளி ஹிரிமதில் தஞ்சமன அடைந்தோர்க்கு சிந்தாமணித்தாயாகி அஞ்சலென வந்தருள்வாளே. அபயமீந்து அன்பு மனம் தந்திடுவார் அபிராமி கஞ்சமலர் பாதம் அருளியே நற்பேச்சு தன்னுடனே துணையாகி வருவாளே துணையாகி வருவாளே. ஞாலமிசை துன்பமெல்லாம் களைவாளே நாளும் இணையுடன் இணைப்பாளே இடரிலா இன்பமெல்லாம் பெருக கணைதனை அண்டாது காத்து தீய காற்றெல்லாம் போக்கியே தெளிவினை தந்து அணையா சுடராய் மிளிர்வாளே மதுக்குடம் ஆடிடும் மாதவியே. மாதவியாளை மனதில் நினைப்போர்க்கு திருமாதவன் அருள்வானே. பாதமது பற்றுவோர்க்கு மாபாதகம் யாவும் நீக்கியே ஆதரவெல்லாம் கிட்டிட அருள்வாளே. அவனியில் நல்லோர் சாதகம் யாவும் பெருக்கியே கானநாதமடை திறப்பாளே நற்கருணை பொழிவாளே நாள ஞாலமிசை நாளும்.